ஒவ்வொரு கோயில் கோபுரங்களை சுற்றியுமே இந்த ஆரோ வந்து இருக்குங்க. அதோட அளவு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மக்களுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து நெகட்டிவ் எனர்ஜியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, கோயில் கலசங்களில் தானியங்கள்லாம் மாற்றி குடமுழுக்கு வைக்கிறாங்க. கருவறையில் இருக்க கடவுளுக்கு வந்து சூடங்காட்டி அர்ச்சனை பண்ணி மந்திரங்கள்லாம் ஊதி அவங்களுக்கு வந்து சக்தியை வந்து ஊட்டுறாங்கங்க. இந்த கடவுள்களுக்கு வந்து ரெண்டு வகையில் வந்து சக்தியை வந்து ஊட்டுறாங்கங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிராண பிரதிஷ்டை அப்படின்னும் மந்திர பிரதிஷ்டை அப்படின்ற ரெண்டு வகையில் வந்து கடவுளுக்கு வந்து சக்தி ஊட்டுறாங்கங்க. அப்படி பண்ணுறதுனால கோயிலில் இருக்க அந்த கடவுள் மட்டும் இல்லாமல் அந்த கோபுரங்கள்லேருந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து சுற்றியுள்ள மக்கள் அனைவருக்குமே வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அதனால தான் கோயிலுக்கு போனால் நம்மகிட்ட இருக்க கெட்ட குணங்கள்லாம் அழிஞ்சிரும் அப்படின்னும் நம்மகிட்ட இருக்க தீய குணங்களும் விலகிரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட இந்த கோபுரம் வந்து பல வாஸ்துகள் படி கட்டப்பட்டிருக்குங்க. அது என்னென்ன அப்படின்றத நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதுக்காக தான் இந்த